பூனேல ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. இரட்டையர்கள் நூறு பேர் பங்கேற்ற கலகலப்பான சந்திப்பு நிகழ்ச்சி. இங்க பாருங்க, வரிசையா இரட்டையர்களா உட்காந்துருக்காங்க. நமக்கே பார்க்கறதுக்கு என்னடா Xerox கடையில நுழைஞ்சிட்டோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எவன் எப்படின்றதே கண்டே பிடிக்க முடியாது. இப்படி ஒரு விஷயம் பூனேல நடந்திருக்கு. பூனேல நூறு பேர் வந்து இதுல பங்கேற்று சிறப்பாக வந்து நடத்திருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ட்வின்ஸ் டவுன் அப்படின்னு சொல்லி கேரளால ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் பேரே ட்வின்ஸ் டவுன் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அங்க கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்து இரட்டையர்களாக பிறந்திருக்காங்களாம். ஒருவேளை இந்த கிராமத்துல விளையிற பழங்கள் இது இது சாப்பாடு கீப்பாடு என்னத்தை திங்கிறாங்கன்னு தெரியல, அம்புட்டு பேர் இரட்டையர்களா பெத்து போட்டு விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. ம், இவங்க இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஹ் இந்த இந்த கிராமத்துல இருந்து பஞ்சாயத்து தலைவி வந்து பங்கேற்காங்க. அவங்களும் ஒரு இரட்டையர். இப்ப அடுத்ததா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இரட்டையர் கிளப் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கிளப்பே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இப்ப இரட்டையர்கள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்காங்க. இதுல இவங்க வந்து சந்தோஷமா பகிர்ந்திருக்காங்க. இரட்டையரா இருக்கும்போது என்னென்ன பிரச்சனை இருந்திருக்கு, என்னென்ன நகைச்சுவையான விஷயம் இருக்கு, எவ்வளவு கொஞ்சம் நம்ம அலர்ட்டாவும் இருக்கணும் அப்படின்றத பத்தி சுவாரஸ்யமா பேசியிருக்காங்க. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த இரட்டையர்கள் பாக்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் நம்ம சேனல்ல மட்டும் தான் வரும். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.